ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா கோல்டு ஜுவல்லரி. அதுவும் உங்களுக்கு தங்கம் 1 கிராம் பார்த்தீங்கன்னா வெறும் 5075 ரூபாய் தான் இன்னத்த மார்க்கெட் ரேட்டுங்க. உங்களுக்கு மார்க்கெட் தகுந்த மாதிரி உங்களுக்கு ப்ரைஸிங்கும் மாறும். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 14 கேரட்டில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. 9 கேரட்லேயும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம எங்கேருந்து பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம டிடிஜே நெக்ஸ்ட் ஜென் ஜுவல்ஸ்லேருந்து தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 14 கேரட் அண்ட் 9 கேரட்டில் உங்களுக்கு நிறைய ஜுவல்லரிஸ் இருக்குது. ஆல்ரெடி நம்ம ஒரு 1 இயர் பேக் பார்த்தீங்கன்னா 14 கேரட்டில் நியூ லான்ச்லாம் நம்ம பார்த்துருப்போம் நம்ம டிடிஜேல. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியூவாக 9 கேரட்லேயே லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வச்சுருக்காங்க. லைட் வெயிட்டில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, அதுவும் உங்களுக்கு கோல்டு ஜுவல்லரி வந்து மினிமமான பட்ஜெட்டில் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் நம்ம டிடிஜே வரலாம். ஆன்லைன் கூட இருக்குங்க. வெளியூரில் இருக்கீங்கன்னா நீங்கள் கவலையே பட வேணாம், வர முடியல அப்படின்னு உங்களுக்கு கேஷ் ஆன் டெலிவரியோடு உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. டேரக்ட் பர்ச்சேஸும் இருக்குது, ஆன்லைன் பர்ச்சேஸ் இருக்குது, எல்லா நாளுமே ஷாப்ஸ் இருக்கும். ஸோ இங்கே யூனிக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வச்சுருப்பாங்க. இப்போ 14 கேரட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கஸ்டமைசேஷன் கூட அவைலபிளாக இருக்குங்க. நீங்கள் டேரெக்டாக வந்து பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இங்கே சில்வர் ஜுவல்லரிஸும் வச்சுருக்காங்க. கிஃப்ட் ஐட்டம்ஸ் எல்லாம் பார்க்குறீங்க அப்படின்னா கூட அதுவும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே டைமண்ட் பார்த்தீங்கன்னா மினிமம் உங்களுக்கு ஒரு 4999 இருந்தாலே போதும், நீங்கள் டைமண்ட் ஜுவல்லரி எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. கோல்டு ஜுவல்லரி பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா 9 கேரட்டில் ஜஸ்ட் 999லேருந்தே கொடுத்துட்ருக்காங்க.